இயேசு கிறிஸ்துவின் மாறாத மகிமையுள்ள நாமத்துக்கு நன்றி செலுத்தி இந்த கால வேளையில தேவன் நமக்கோடு கூட பேச போகிற வார்த்தைகளுக்காய் நன்றி செலுத்துவோம். பலவீனனும் பலவானாய் மாறுவான். எனக்கு அன்பான தேவ, இன்றைக்கு நாம் பார்க்கிற தலைப்பு பலவீனனும் கூட பலவானாய் மாற்றுவார் கர்த்தர். யோவேலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசித்தோமானால் வேதம் சொல்லுகிறது, பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்வானாக. இந்த உலகத்தில் நாம் அநேக காரியத்திலே பலவீனமாய் இருக்கிறோம். நமக்கு தேவையான ஸ்ட்ரென்த் இல்லை. ஆவிக்குரிய ஜீவியத்திலே சொல்லுகிறேன், ஆவிக்குரிய ஜீவியத்திலே அநேகர் இன்றைக்கு பலவீனமாய் இருக்கிறார்கள். தேவன் கொடுத்த பலத்தை இழந்து கொண்டிருக்கிற சபைகள், இன்றைக்கு தேவனுடைய பலத்திலே இருக்க வேண்டியதான ஜனங்கள் இன்றைக்கு பலவீனப்பட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன என்பதை இந்த காலையிலே சிந்திப்போம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இதற்கான காரியத்தை நியாயாதிபதி புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பன்னிரண்டு முதல் பதினான்கு வரைக்குமாய் வாசித்தோமானால் அங்கே நாம் பலவீனனாய் இருப்பதற்கு காரணம் என்ன? சில நேரங்களில் போராட்டங்கள், பிரச்சனைகள் வரும் பொழுது நாம் தேவனை அறிந்து கொள்கிற அறிவில்லாமல் இருக்கிறோம். நாம் அவைகளை குறித்தே சிந்தித்துக் கொண்டிருக்கிறோமே தவிர நம்மோடு தேவன் இருக்கிறார் என்பதை நாம் மறந்து விடுகிறோம். நாம் இன்றைக்கு தியானிப்போமானால் கர்த்தராகிய ஆண்டவர் கிதியோனை தெரிந்து கொண்டார். மீதியானியர்கள் இஸ்ரவேலின் ஜனங்களின் விளைச்சலை அழிக்கும்படியாய் அவர்கள் கடந்து வருவதை குறித்து வாசிக்கிறோம். அவர்கள் எதை விதைத்தாலும் அதை வந்து அந்த கடைசி நாட்கள் அழித்து விடுவான். ஜனங்கள் பயந்து கொண்டு கெபிகளுக்கும் மலைகளுக்கும் அவர்கள் ஒளிந்து கொண்டிருந்த காலம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, சத்துரு இன்றைக்கு வெள்ளம் போல் வரும் பொழுது நானும் நீங்களும் பலவானாய் மாற கர்த்தர் உதவி செய்வாராக. நம்முடைய ஆவிக்குரிய பலனை கொண்டு நாம் அந்தகாரத்தை ஜெயிக்க வேண்டும். வானமண்டலத்தின் பொல்லாத ஆவிகளை ஜெயிப்பதற்கு தேவன் நமக்கு பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை, அந்த வல்லமையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆகவே இவன் மீதியானியை அவர் வந்து விளைச்சலை அழித்து விடுவார் என்று சொல்லி அவன் போரடிக்கிற களத்திலே கர்த்தராகிய ஆண்டவர் கிதியோனை சந்திக்கிறார். கிதியோனை சந்தித்து சொல்லுகிறார், பராக்கிரமசாலியாக கிதியோனே, கர்த்தர் உன்னோடு கொடுப்பாராக. எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இன்றைக்கு நாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான காரியம், எதிராளிகள் நமக்கு எதிராய் வரும் பொழுது பலவீன நம்மை கர்த்தர் பலப்படுத்துகிறார். எதிராளிகள் ஒருவேளை பலம் கொண்டவர்களாக இருக்கலாம், சத்துருக்கள் பலவிதமான காரியத்தில் வரலாம். ஆனால் இன்றைக்கு நீ நானும் இருக்க வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். மறந்து விடாதே. இந்த நாட்களிலே கர்த்தர் நம்மோடு கூட இருக்க வேண்டும். ஆகவே கர்த்தவனை பார்த்து சொல்லுகிறார், பதினான்கிலே, உனக்கு இருக்கிற பலத்தோடு போ, மீதியை நான் பார்த்துக் கொள்ளுகிறேன். உன்னுடைய பலவீனம் எனக்கு தெரியும், உன் குறை எனக்கு தெரியும், உன் வாழ்க்கையில நன்மைகளை இழந்திருக்கிறது எனக்கு தெரியும். ஆனால் உனக்கு இருக்கிற பலத்தோடு கூட போ, நான் பராக்கிரமசாலியாய் நிற்பேன், உனக்கு முன்பாக நான் யுத்தம் செய்வேன். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த காலை வேளையிலே எதெல்லாம் உன்னை கலக்கி கொண்டிருக்கிறது, பலவிதமான துன்பங்கள் மத்தியிலே போகிறாயோ, வேதம் சொல்லுகிறது, நான் உனக்கு பராக்கிரமசாலியாய் நிற்பேன்.
உனக்கு இருக்கிற பலத்தோடு கூட போ. ஏனென்றால் கர்த்தர் சொல்கிறார் பதினாறாம் வசனத்திலே, நான் உன்னோடு கூட இருப்பேன். ஒரு மனிதனை முறியடிப்பதை போல் நீ சேனைகளை முறியடிப்பாய். அல்லேலூயா. எத்தனை ஒரு ஆசீர்வாதம் தெய்வ பிள்ளையே. கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாரானால் ஒரு மனுஷனை முறியடிப்பது போல சேனைகளை முறியடிக்க கர்த்தர் உதவி செய்கிறார். மீதியானியரை கர்த்தர் முறியடிப்பதற்கு சாதாரண பலவீனமான கிதியோனை கர்த்தர் தெரிந்து கொண்டவர் உன்னையும் என்னையும் கர்த்தர் தெரிந்தெடுத்திருக்கிறார். அந்தகாரத்தை ஜெயிப்பதற்கான வல்லமையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். தேவ சமூகத்திலே காத்திருந்து பெற்றுக்கொள். இந்த உபவாச நாட்களிலே, பலவீன நாட்களிலே தேவனோடு கூட இருந்து நீ கர்த்தரோடு கூட இருப்பாயானால் உனக்கு முன்பாக ஒரு யுத்தம் செய்கிறவராக இருக்கிறார். அவர் சேனைகளின் கர்த்தர். அவருடைய நாமம் உயர்ந்தது. அவர் நம்மை மகிமைப்படுத்துவார். எனக்கு அன்பான தேவப்பிள்ளை, விசுவாசத்தை பயன்படுத்தி எழுந்து போ. உனக்கு முன்பாக கர்த்தர் நிற்கிறார். சகலத்தையும் அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆகவே தேவனுடைய பிள்ளை, இந்த விசுவாசத்தோடு நாம் கண்களை மூடுவோம். எங்கள் நல்ல தகப்பனே, எங்களை அழைத்து எங்களோடு கூட இருப்பேன் என்று வாக்குத்தத்தம் செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, எங்களோடு கூட இருப்பீரானால் ஒரு மனுஷனை முறியடிக்கிறதை போல சேனைகளை முறியடிக்க உம்மால் முடியும் ஐயா. உம்முடைய பலத்தோடு கர்த்தாவை நாங்கள் செல்லுகிறோம். எங்களுடைய பலவீனங்கள் அதிகமாக இருந்தாலும் ஆண்டவரே, எங்களை பலத்தோடு உம்முடைய சமூகத்துக்கு செல்லுகிறோம். கர்த்தாவே, நீர் ஆசீர்வதிப்பீராக. ஜனங்களை மீட்டெடுங்க. தேவ கிருபை இருக்கட்டும் அப்பா. நீரே நல்லவராக வல்லவராக இருந்து வழிநடத்தி ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். தொடர்ந்து எங்களோடு கூட இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து கனப்படுத்துவாராக. ஆமென்.